இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் நாம் பார்க்க போகிறோம். நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. அதே போல் தமிழ் மாதத்தில் பிளவு கார்த்திகையுடைய இருபத்தி ஏழாவது நாள். அதே போல் நாளை தினம் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திங்கக்கிழமை. ஸோ நாளை தினம் வரக்கூடிய திங்கக்கிழமை மிகவும் விசேஷமான ஒரு திங்கக்கிழமை. ஏன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கார்த்திகை மாதத்துடைய திங்கக்கிழமை, அதுவும் நாளை தினம் கார்த்திகையுடைய கடைசி திங்கக்கிழமை. ஸோ நாளைய திங்கக்கிழமையில் சோமவார வழிபாடு வந்து நாம் செய்யணும். இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் சோமவார வழிபாடு செய்யாமல் இருந்தால் நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக சோமவார வழிபாடு வந்து செய்யணும். இந்த வழிபாடு நாளை தினம் செய்கிறது அவ்வளோ ஒரு புண்ணியத்தை வந்து பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் நமக்கு பெற்றுத்தரும். ஸோ அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சோமவார வழிபாடு வந்து செய்யணும். ஸோ சோமவார வழிபாடு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் வந்து இந்த வீடியோவில் இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவை யார் பார்த்துட்டு இருந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சோமவார வழிபாடுடைய முக்கியத்துவத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சு நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சோமவார வழிபாடு செய்து பயனடைய முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு நாளை தினம் மறக்காமல் செய்யுங்க. நிச்சயமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல பலன் கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன பண்ணும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சோமவார வழிபாடுடைய முக்கியத்துவத்தை வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிவனுக்கென்று சில முக்கிய வழிபாடுகள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஃபஸ்ட்டு இருக்கிறது சிவராத்திரி, அதுக்கப்புறம் பிரதோஷம், இதுக்கு அடுத்ததாக வரக்கூடியது சோமவார திங்கக்கிழமை. ஸோ ஒவ்வொரு திங்கக்கிழமையும் சோமவார வழிபாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்ய சொல்லப்படும். ஸோ சிவனுக்குரிய முக்கியமான வழிபாட்டுகளில் இந்த சோமவார திங்கக்கிழமை வழிபாடு ஒன்று. ஸோ இந்த சோமவார திங்கக்கிழமை மற்ற மாதங்களில் வருகிற திங்கக்கிழமை காட்டிலும் கார்த்திகை மாத திங்கக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா கார்த்திகை மாதம் தான் சிவபெருமான் ஜோதி பிளம்பாக தோன்றினார். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகையில் தான் அந்த சோமவார பலனுடைய முழு பலன் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைச்சதாக சொல்லப்படுது. அதாவது இந்த கார்த்திகை சோமவாரத்தில் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்திரன் வந்து சிவபெருமானை நோக்கி விரதம் இருந்திருக்காரு. ஸோ விரதம் இருந்து கடைசியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலனடைஞ்சு சிவபெருமானுடைய தலையில் சிவபெருமானுக்கு பிடித்தவராக சந்திரன் மாறி இருக்கிறாரு. ஸோ இது எல்லாமே வந்து கார்த்திகை சோமவாரத்தில் நடந்தது. ஸோ அதனால் மற்ற மாதங்களில் வருகிற திங்கக்கிழமை காட்டிலும் கார்த்திகை சோமவார திங்கக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல். ஆடியில் வரக்கூடிய வெள்ளி செவ்வாய் எப்படி ஒரு ஸ்பெஷலான நாட்களோ அதே போல் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல். ஸோ இப்போ வந்து கார்த்திகை திங்கக்கிழமையுடைய முக்கியத்துவத்தை பார்த்துட்டோம். ஸோ இப்போ அடுத்ததாக நாளை தினம் என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார்த்திகை ஆரம்பித்ததுக்கு பிறகு வரக்கூடிய எல்லா திங்கக்கிழமையிலும் வழிபாடு செய்யணும். ஆனால் எல்லா திங்கக்கிழமையிலும் வழிபாடு செய்யாமல் இருந்தாலும் நாளை ஒரு நாள் வந்து வழிபாடு செய்யுங்க. ஏன்னா நாளை தினம் கார்த்திகையுடைய கடைசி திங்கக்கிழமை, ஸோ கடைசி சோமவார நாள். ஸோ நாளை ஒரு நாள் வழிபாடு செய்தீங்கன்னா நிச்சயமாக எல்லா வகையான பலன்களும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நாம் வந்து எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக இந்த பூஜையை வந்து நாம் செய்யலாங்க. இந்த பூஜையை செய்யறதுக்கு நமக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருசாக வந்து எந்த ஒரு இதுவுமே தேவைப்படாது. ரொம்ப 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 சிம்பிளாக இந்த வழிபாட்டை வந்து நம்ம எளிமையாக நம்ம வந்து செய்யலாம். ஸோ இந்த வழிபாடு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், செய்யறது ரொம்ப ஈஸி, பலன் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிகுதியாக கிடைக்கும். ஸோ என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நாலு தினம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் எந்திரிச்சு நம்ம குளித்து முடிச்சுட்டு நம்மளோட அன்றாட கடமைகளை வந்து காலையில் செய்யணும். ஸோ அன்றாட கடமைகளை செய்து நெத்தியில் விபூதி பட்டையை போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற சிவன் ஆலயத்துக்கு சென்று சிவபெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி சிவபெருமானையும் தாயாரையும் வணங்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நாளை தினம் காலையில் செய்ய வேண்டிய முத முக்கியமான விஷயம் இதுதான். ஸோ சோமவார திங்கக்கிழமையில் நம்ம காலையில் எந்திரிச்சு நம்மளோட அன்றாட வேலைகளை முடித்து நெற்றியில் பட்டை போட்டு பக்கத்தில் இருக்கிற சிவ ஆலயத்துக்கு சென்று சிவனுக்கு நெய் தீபம் ஏற்றி சிவனையும் தாயாரையும் வணங்கிட்டு அதற்கு பிறகு நாம் உபவேசம் வந்து இருக்க ஆரம்பிக்கணும். ஸோ உபவேசம் இருக்க முடியாதவங்க உபவேசம் வந்து இருக்க தேவையில்லை. உபவேசம் இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க நீங்கள் காலையில் சிவன் கோவிலுக்கு போயிட்டு வந்த உடனே உபவேசத்தை வந்து தொடங்கிருங்க. அதாவது எதுவுமே சாப்பிடாம இருங்க. ஸோ மாலை வரையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எதுவுமே சாப்பிடாம இருக்கணும். ஸோ மாலையில் சந்திரன் தோன்றின பின்னாடி சிவபெருமானுக்கு இந்த மாதிரி ஒரு முக்கியமான வழிபாடு செய்த பிறகு அடுத்ததாக தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உபவேசத்தை வந்து முடிக்கணும். ஸோ அதற்கு முன்னாடி உபவேசத்தை முடிக்கக்கூடாது. உபவேசம் இருக்கிறவங்க முடிக்கக்கூடாது. ஒருவேளை உபவேசம் இல்லாமல் இருக்கிறவங்க எப்பயும் போல் நீங்கள் உப்பு இல்லாமல் சாப்பிடுங்க. ஸோ எந்த ஒரு பூஜை செய்கிற நாளாக இருந்தாலும் அந்த நாள் அன்றைக்கி உப்பு இல்லாமல் சாப்பிட்றது நல்லது. ஸோ உப்பு இல்லாமல் சாப்பிடுங்க. ஸோ காலையில் இதை செஞ்சுட்டு மாலையில் நாம் என்ன செய்யணும்னா சங்க அபிஷேகம் வந்து செய்யணும். சிவபெருமானுக்கு கார்த்திகை சோமவாரத்தில் சங்க அபிஷேகம் செய்கிறது ரொம்பவே விசேஷம். ஸோ சங்க அபிஷேகம் எல்லா சிவ ஆலயங்கள்லேயும் நடத்தப்படும். ஸோ ஒரு சில சிவ ஆலயங்களில் கார்த்திகை மொதல் சோமவாரத்தில் நடத்தப்படும், இல்லைனா ரெண்டாவது வாரத்தில் நடத்தப்படும், இல்லைனா மூன்றாவது வாரம், இல்லைனா கடைசி வாரம். ஸோ உங்கள் ஏரியாவில் சிவன் கோவிலில் வந்து சோமவாரத்துக்கு சங்க அபிஷேகம் செய்கிற மாதிரி தெரிஞ்சுதுன்னா மாலையில் சங்க அபிஷேகத்தில் கலந்துக்குங்க.
ஒருவேளை நீங்கள் இருக்கிற இடத்துல வந்து சங்கு அபிஷேகம் செய்யப்படலாம், நீங்களே வீட்டில் சிவபெருமானுக்கு சங்கு அபிஷேகம் செய்யுங்க. ஸோ சங்குங்கிறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து இருக்கும். ஸோ அந்த சங்கில் தண்ணீர்லாம் ஃபுல்லாக சுத்தமான தண்ணீர் நிரப்பி அந்த தண்ணீரை வந்து சிவபெருமானுடைய தலையில் ஊற்றுறது தாங்க. அதாவது அபிஷேகம் நார்மலாக நம்ம பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஒரு சொம்பில் வந்து பண்ணுவோம். சொம்பில் பண்ணுறதுக்கு பண்ணல சங்கில் வந்து நாம் பண்ணோம். ஸோ அதுதான் சங்கு அபிஷேகம். சங்கு அபிஷேகம் வந்து கார்த்திகை சோமவார திங்கக்கிழமையில் மாலையில் சிவனுக்கு பண்ணுறது ரொம்ப விசேஷம். சங்கு அபிஷேகம் பண்ணி அதற்கு பிறகு சந்திரனை தரிசனம் பண்ணுறதெல்லாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ சங்கு அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அபிஷேகம். இந்த அபிஷேகம் தான் நாளை தினம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் வந்து சோமவார திங்கக்கிழமையில் சிவபெருமானுக்கு செய்யணும். ஒரு வேளை சிவபெருமான் கோவிலில் சங்கு அபிஷேகம் செய்யப்படுறது உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் டேரெக்டாக கோவிலில் போய் கூட அந்த சங்கு அபிஷேகத்தில் கலந்துக்கலாம். ஸோ உங்கள் கையாலையும் ஒரு சங்கு வாங்கி கொடுத்து சங்குல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தண்ணீர் நிரப்பி நீங்கள் அபிஷேகம் வந்து செய்யுங்க. நிச்சயமாக நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக கார்த்திகை மாத சோமவாரத்தில் ஏன் சங்க அபிஷேகம் செய்யப்படுதுன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சிவன் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜோதி வடிவில் வந்து நெருப்பாக வந்து தோன்றியிருப்பார். அவர் தோன்றினதுனால பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவர் ரொம்பவே உக்ரமாக இருப்பார். ஸோ அந்த உக்ரத்தை குறைக்கிறதுக்காக இந்த மாதிரி சங்கில் வந்து தண்ணீர் அபிஷேகம் செய்யப்படுது. ஸோ இந்த மாதிரி செய்யப்படுறதுனால அவர் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் குளிர்வார். ஸோ அதனால் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சோமவாரம், அதாவது கார்த்திகை சோமவார நாளில் நாலு தினம் சங்கு அபிஷேகம் செய்யணும். சங்கு இல்லை உங்ககிட்ட சிலை இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு சொம்பு தண்ணீர், சுத்தமான தண்ணீரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் வந்து அரிசியில் இது மாதிரி வைத்துட்டு பூஜை பண்ணிவிட்டு அதற்கு பிறகு அந்த தண்ணியை செடியில் ஊற்றிடுங்க. செடியை வந்து சிவபெருமானாக நினச்சிக்கோங்க. ஸோ தினக்கடமைகளை நாலு தினம் முடிச்சுட்டு வீட்டிலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிவ பூஜை இதை வந்து நீங்கள் செய்யலாம். ஒரு வேளை வீட்டில் செய்ய முடியலனாலும் கோவிலில் போய் செய்யலாம், உங்களோட விருப்பம்தான். விரதம் இருக்கிறவங்க சங்க அபிஷேகம் முடித்து ஆராதனை காமிச்ச பின்னாடி விரதத்தை வந்து முடிச்சுக்குங்க. பிரசாதத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நெற்பொரியை வந்து பயன்படுத்துங்க. ஸோ பொரியை வந்து நாலு தினம் பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ தீபாராதனை காட்டும் போது நாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் தூய்மையாக மனசில் பிரார்த்தனை பண்ணி நாம் வேண்டிக்கணும். இந்த பூஜையை நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வேண்டிக்கணும். ஸோ சிவபெருமானுக்கு நாலு தினம் நெய்வேத்தியம் நெல் பொரி தான் வந்து வைக்கணும். ஸோ நெல் பொரி வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதே போல் இந்த விரதத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கடைபிடிக்கலாம். ஆண்கள் மட்டும்தான் கடைபிடிக்கணும், பெண்கள் மட்டும்தான் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, யார் வேணாலும் கடைபிடிக்கலாம். மெயினாக இந்த வழிபாடு வந்து யார் கடைப்பிடிச்சாலோ அவங்க என்ன வேண்டாங்களோ அவங்களுடைய வேண்டுதல் வந்து நிச்சயமாக நிறைவேறும். ஸோ அதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது, நிச்சயமாக வந்து நிறைவேறும். அதே போல் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் தூய்மையான தண்ணீர் அப்படிங்கிறது வந்து நாம் பயன்படுத்தக்கூடிய தண்ணீரில் சிறிதளவு உப்பு, ஒரு ஏலக்காய் இது போட்டு பயன்படுத்துறது. ஸோ இது போட்டு நாம் தண்ணீரை வந்து நாம் அபிஷேகம் பண்ணால் வாசமாகவும் இருக்கும், அதுக்கப்புறம் சுத்தமாகவும் இருக்கும். ஸோ நாம் அபிஷேகம் பண்ணக்கூடிய தண்ணீரில் மறக்காமல் இதை வந்து பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் சோமவார வழிபாடு எப்படி பண்ணும் அப்படிங்கிறத வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவே இருந்திருக்கும். ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை தினம் கார்த்திகை கடைசி சோமவார வழிபாடு வந்து செய்யுங்க. ஸோ செய்து சிவபெருமானுடைய அருளை பெறுங்க. ஸோ இந்த வழிபாடு செய்கிறது ரொம்ப ஈஸி, அதுக்கப்புறம் பலனும் ரொம்ப மிகுதியாக கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஒரு வேளை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் சங்க அபிஷேகம் செய்கிற மாதிரி தெரிஞ்சுதுன்னா நீங்கள் நாளை தினம் மறக்காமல் கலந்துக்குங்க. வீட்டில் செய்யுங்க, அதாவது வீட்டில் வழிபாடு செய்யுங்க, இல்லைனா கோவிலில் வழிபாடு செய்யுங்க, ஏதாவது ஒரு இடத்துல வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்தாலே போதும், பலன் கிடைக்கும். ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க தெரிஞ்சு அவங்களும் இதை வந்து முழுமையாக தெரிஞ்சு பயனடைன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை இப்போ லைக் பண்ணி அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட தாள்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க தெரிஞ்சு அவங்களும் மறக்காமல் இதை வந்து பண்ணுவாங்க, அதாவது சோமவார வழிபாடு பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ளணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நான் போகிற அப்டேட்டான எல்லா தாள்களும் நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு உடனே பார்த்து பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். புதிய அப்டேட்டான தாள்களுடன் வந்து மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.